வணக்கம். இன்றைய வானிலை அறிக்கை. நீ தேதி பார்த்தீங்கன்னா 20/12/2024 வெள்ளிக்கிழமை. இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா 11 மணி ஆகுது. இன்றைக்கி வீடியோ வந்து லேட்டாக அப்லோட் பண்ணுறேன், பரவாயில்ல, கொஞ்சம் ஒர்க் இருந்தனால அப்லோட் பண்ண முடியல. தற்போது வங்கக்கடலில் நீடித்து வரும் அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறியுள்ளது. தற்போது அது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இருந்தது. தற்போது வடக்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறியுள்ளது. இது மேலும் நாளை மற்றும் நாளை மறுநாள் வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து ஆந்திரா, ஒரிசா, வங்கதேசத்தை நோக்கி நகரக்கூடும். இந்த நிகழ்வானது மீண்டும் 22, 23, 24ஆம் தேதி வாக்கில் தமிழகத்தை நோக்கி திரும்பும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நம்ம வந்து சில பேர் சொல்கிறாங்க கமெண்டில், நீ யாரை பார்த்து காப்பி அடிச்சுன்னு கேட்குறாங்க. நம்ம காப்பியில் அடிக்கிறது இல்லை. நம்ம வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா மாடல் பார்ப்போம், அது எந்த திசையை நோக்கி நகரப்போகிறது, எவ்வளோ தீவிரமாக இருக்கிறது, அதற்கு வடக்கு எந்த இடத்துல நிலை கொண்டுள்ளது, அதற்கு வடக்கு எவ்வளோ மழை பெய்யும், அதை பற்றி நம்ம போட போகிறோம். மற்றவங்க மாதிரி வானிலாம் காப்பி அடிச்சுலாம் நம்ம போட போகிறது இல்லை. ஏன்னா பார்த்துட்டே இருக்கீங்க, நம்ம மாடல்ஸை பார்த்து தான் நம்ம வீடியோ சொல்லிகிட்ருக்கோம், அதாவது வானிலை சொல்லிக்கிருக்கோம். ஏன்னா அதை பார்த்து தான் சொல்ல முடியும். ஏன்னா அது எந்த திசை நோக்கி நகரப் போகிறதுன்னு பார்த்து தான் அதை வச்சு தான் நம்ம வீடியோவை போட முடியும். அது போக மழை எந்த இடத்துல பெய்து கொண்டு இருக்குன்னு வானிலை ரேடார் பார்க்க போகிறோம், அதை வச்சு நம்ம போட போகிறோம். மற்றபடி நம்ம யாரும் வீடியோ பார்த்து காப்பி அடிக்க போகிறதில்ல. சரி விடுங்க, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த நிகழ்வானது 20 கிறிஸ்மஸ் நெருங்கி தமிழகத்தை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி தமிழகத்தை நோக்கி நகரும் பட்சத்தில் இது டெல்டா மற்றும் வட தமிழகத்தை நோக்கி தான் மீண்டும் வரும்போல் தெரிகிறது. அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதையும் கூட யாரோ பார்த்து சொன்னீங்கன்னு நினைப்பாங்க. இந்த பார்த்தாலே தெரியுது, 26ஆம் தேதி, அதாவது அடுத்த வாரம் புதன் வியாழக்கிழமை வாக்கில் மீண்டும் அதாவது வட இலங்கை, அதாவது வட இலங்கையில் வடக்கு டெல்டா வட மாவட்டங்களை நோக்கி தான் இந்த சிஸ்டம் மீண்டும் நகர்வது போல் காண்பிக்கிறார்கள் மாடல்ஸு. அதனால தான் சொல்கிறேன், நம்ம மீண்டும் இந்த மழையானது கிறிஸ்மஸுக்கு பிறகு மீண்டும் ஒரு நிகழ்வு உருவாகி தமிழகத்தை நோக்கி தான் நகரப்போகிறது. அதுவும் இலங்கை, தமிழகம் அதை நோக்கி தான் நகரும். பார்க்கலாம், அந்த நிகழ்வானது உருவாகட்டும். தற்போது நிகழ்வானது தமிழகத்தை யூட்டன் போட்டு மறுபடியும் தமிழகத்துக்கு வருவது போல் காண்பிக்கிறார்கள்.
இந்த நிகழ்வு வங்கக்கடலில் வலுவாக நிகழ்வாக, அதாவது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருந்தாலும் கரை கடக்கும் பொழுது, அதாவது தமிழகத்தை நோக்கி திரும்பி வரும் பட்சத்தில் அது இப்போ தற்போது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருக்கிறது, செயலிழந்து தான் கரை கடக்கும் போல் தெரிகிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து யூட்டன் போட்டு ஒரு வாரத்திற்கு கடல்லே இருக்கிறனால ஈரப்பதம் கடல் வெப்பத்தை பொறுத்து தான் அது மேலும் தீவிரமடைந்து தமிழகத்தை நோக்கி நகரும். தற்போது இருக்கிற தீவிரத்தை விட அது வரும்பொழுது இருக்கிற தீவிரமானது குறைவாகத்தான் இருக்கிறது. இந்த அளவுக்கு தீவிரமாக இருக்கிறது. அது தமிழகத்தை நோக்கி வரும்பொழுது தீவிரம் குறைந்து தான் வரப்போகிறது. எனவே இந்த மாவட்டங்கள், அதாவது வடக்கு மாவட்டங்கள் மீண்டும் ஒரு நல்ல மழை, அதாவது 24, 25, 26ஆம் தேதி வாக்கில் நிகழக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது நிலவரப்படிதான் வானிலை வந்து மாற்றங்கள் ஏற்படலாம். தொடர்ந்து நாம் எதிர்பார்த்தது வங்கதேசத்தை நோக்கி நகர்ந்து கரை கடக்கும் என்று எதிர்பார்த்தது மீண்டும் தமிழகத்தை நோக்கி வருகிறது. அடுத்தடுத்த நாட்களில் பார்க்கலாம் வேறு எதுவும் மாற்றங்கள் நிகழ்கிறது என்று. இருந்தாலும் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் ஆங்காங்கே ஏதோ ஒரு சில இடங்களில் மழை பெய்யலாம். நேற்று கூட மழை பெய்தது தென் மாவட்டங்கள் ஆங்காங்கே இடிமழையாக ஒரு சில இடங்களில். இன்றும் அதுபோல் இருக்கும் என இடிமழையாக பெய்யலாம். இந்த ஈரப்பதமான காற்று, அதாவது அரபிக்கடல் காற்று தமிழகத்தை நோக்கி அந்த சிஸ்டத்தை நோக்கி நகரும் காரணமாக ஒரு இடிமழையானது ஆங்காங்கே நிகழக்கூடும். கனமழையாக இருக்காது. சில இடங்களில் மழை பெய்யும், சில இடங்களில் ஒதுங்கும். அப்படித்தான் இருக்கும் இந்த மழையானது. சிஸ்டம் வந்து நம்ம பக்கத்தில் இல்லை, தள்ளி போயிடுச்சு. சென்னைக்குமே மழை வாய்ப்பு மிக குறைவுதான். ஆந்திரா மற்றும் ஒரிசா மாநிலங்களுக்கு நல்ல மழை இருக்கிறது. இது மீண்டும் சிஸ்டமான தமிழகத்தை நோக்கி திரும்பும் பட்சத்தில் தான் மழையின் தீவிரமாக அதிகரிக்கும். இந்த நிகழ்வானது ஜனவரி முதல் வாரத்தோடு வடகிழக்கு பருவமழை முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு சிஸ்டம், இரண்டு சிஸ்டம் வரலாம் அடுத்து, அவ்வளோதான். அதுக்கடுத்து பனிப்பொழிவு அதிகமாகிவிட்டது. மற்ற மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பனிப்பொழிவு காலையில் கொடைக்கானல் போல் மலை பிரதேசம் போல் பனிப்பொழிவு இருக்கிறது. தற்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா பகலில் வெயிலும் இரவு நள்ளிரவு அதிகாலையில் பனிப்பொழிவும் அதிகமாக இருக்கிறது. தற்போது எந்த இடத்துல மழை பெய்யுதுன்னு பார்க்கலாம். தற்போது பார்த்தீங்கன்னா வடகடலோர மாவட்டங்களில் சில இடங்களில் லேசான மிதமான மழையாக பதிவாகி கொண்டிருக்கிறது. கடலில், அதாவது வங்கக்கடலில் பார்த்தீங்கன்னா மழையின் தீவிரமானது மேகக்கூட்டங்கள் குவியல் குவியலாக இருக்கிறது. இது மேலும் நகர நகர ஆந்திரா மற்றும் ஒரிசாவை நோக்கி இந்த மழை மேகங்கள் நகரக்கூடும். பார்க்கலாம். அதாவது 25ஆம் தேதி நம்ம தமிழகத்தை நோக்கி நகரும் பட்சத்தில் மழை இருக்கும். மீண்டும் இன்னொரு சிஸ்டம் வருகிறது, அதனாலும் நம்ம மழை கிடைக்கும். மற்றபடி ஒரு தீவிர மழையானது எதிர்பார்க்க வேண்டாம் தற்போதைக்கு. வரும் நாட்களில் பார்க்கலாம் வேறு எதுவும் மாற்றங்கள் நிகழ்ந்து ஒரு சிஸ்டம் உருவாகி தமிழகத்தை நோக்கி வருகிறது என்று. பார்த்தீங்கன்னா 30ஆம் தேதி 30ஆம் தேதி வாக்கில் ஒரு சிஸ்டம் வந்து இலங்கை கீழே போகிற மாதிரி காமிக்கிறாங்க இப்போ தற்போதைக்கு. அப்போ இலங்கை கீழே ரொம்ப தூரமாக போகிறனால அந்த அளவுக்கு மழை இருக்காது. டெல்டா மாவட்டம் 3ஆம் தேதி வாக்கில் இலங்கை கரை கடந்து வருவது போல் ஒரு நிகழ்வு இருக்கிறது. அந்த நிகழ்வு மூலமாக தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள் மழை இருக்கலாம். ஆனால் இந்த சிஸ்டம் இப்படி தான் வருமானு சொல்ல முடியாது, மாறலாம், எது வேணாலும் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா இதுக்கடுத்து ஒரு கடைசி சிஸ்டமானது ஜனவரி 10 தேதிக்குள் முடிந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைக்கு மழை இல்லை என்றாலும் வரும் நாட்களில், அடுத்தடுத்த நாட்களில் பார்க்கலாம் வேறு எதுவும் மாற்றங்கள் நிகழ்ந்து வருகிறதா என்று. நன்றி ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மாலை அறிக்கையில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.